சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு 3வது கிலோமீட்டரில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் டியூப்ளெக்ஸ் டைப்பில் தனி வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சரியான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. 2000 சதுரடியில் ஒரு அழகான 3 BHK duplex villa. வீடு மற்றும் வீட்டுமனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 1200 சதுரடி லேண்டில் 2000 சதுரடின்னு 3 BHKவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பேசியஸான car parking area. Swift Dzire வரைக்கும் பார்க்கிங் பண்ணிக்க முடியும். தெற்கு திசை பார்த்த மாதிரி வீட்டு மனையில் மெயின் டோரும் தெற்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங் வீடு இது. கார் பார்க்கிங் ஏரியாலையும் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க்கு ஸ்பாட்லைட்டோட கொடுத்துருக்காங்க. Main door south facing pure டீக்குட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஆர்ச் ஒர்க் பண்ணி ஒரு ஹேங்கிங் லைட்டோட கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஒரு லிவிங் ஏரியா 10க்கு 21ங்கிற சைஸில் லிவிங் ஏரியா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. லிவிங் ஏரியா சீலிங் ஃபுல்லாகவே ஒரு அழகான ஃபால்சிங் ஒர்க் பண்ணி பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டோட கொடுத்துருக்காங்க. டைனிங்கும் லிவிங் ஏரியாவும் செப்பரேட்டாக காட்டணுங்கிறதுக்காக உட்டன்லேயே ஒரு பார்ட்டிஷன் வாலும் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகக்கூட ஸ்டேர் கேஸ் கீழேயே ஒரு அழகான டிவி கேபினட்டும் கொடுத்துருக்காங்க. வித் ஷோகேஸ் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், டைனிங் அண்டு கிச்சன், ஒரு ஹால் கொடுத்து மேலே ஒரு லிவிங் ஏரியா, ஒரு பால்கனி, 2 மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து ஒரு டியூப்ளெக்ஸ் டைப்பால் ஒரு 3 BHK தனி வீடு இது. இந்த வீட்டில் பண்ணியிருக்க interior work and false ceiling work இந்த வீட்டினுடைய ஒரு ஹைலைட்டாகவே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டு பெட்ரூம் 10க்கு 11 வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் வந்து 3 பெட்ரூம், 3 பெட்ரூமே அட்டாச்சு வந்துடும். 3 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு, வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு, வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஸ்டோரேஜ், லாஃப்ட் கபோர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 3 பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் வந்துடும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வெளியில் நார்த் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேர்வேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து கார்ப்பரேஷன் லிமிட்லேயே அமைஞ்சிருக்கு. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். Fully cupboard and wardrobe modular kitchen பண்ண ஒரு 3 BHK தனி வீடு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் ஏரியா. 10க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க டைனிங் ஏரியா தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். லிவிங் ஏரியாவும் டைனிங்கும் செப்பரேட்டாக காட்டியிருக்காங்க. வித் மிரரோட வாஷ் பேசன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு க்ளோஸ்டு பூஜா கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் இதுக்கும் உங்களுக்கு ஃபால்ஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் 10க்கு 8ங்கிற சைஸில் இப்போ பார்த்துட்ருக்கிற kitchen area fully modular kitchen, loft cupboard, base cabinet, overhead cabinet எல்லாமே அதிகப்படியாக கொடுத்துருக்காங்க. வித் மிரர் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் உங்களுக்கு 2 டேபிள் டாப் வந்துடும். சிங்க் தனியாகவும் கேஸ் வைக்கிறதுக்கு தனியாகவும் 2 உங்களுக்கு வந்துடும். கார்ப்பரேஷன் வாட்ரு ப்ளஸ் போர்வெல் இருக்கிறனால 2 டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது நார்த் சைடில் ஒரு அவுட்டிங் டோர். இதில் தான் உங்களுக்கு காமன் பாத்ரூம் வந்துடும். வீட்டு சுற்றியுமே உங்களுக்கு 2.5 அடிக்கு மேலே கேப் கொடுத்துருக்காங்க. இது காமன் பாத்ரூம் இண்டியன் டைப்பில் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர் விட ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பேசிஸாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து டியூப்ளெக்ஸ் டைப்பில் தனி வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து செட் ஆகும். அதுவும் கார்ப்பரேஷன் லிமிட்லேயே அமைஞ்சிருக்கிறனால ஜங்ஷன்லேருந்து சரியாக உங்களுக்கு 3வது கிலோமீட்டர். இது ஒரு லிவிங் ஏரியா 10க்கு 11. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் பெட்ரூம் 10க்கு 11.5 வித் அட்டாச்ட் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு கபோர்ட் வாட்டர் ஃபுல்லாமே வந்துடும். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க அட்டாச்ட் பாத்ரூம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய தேர்டு மாஸ்டர் பெட்ரூம், 10க்கு 16, with attached bathroom, cupboard, wardrobe எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய அழகான பால்கனி ஏரியா. ஒரு ஸ்பேசியஸான பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. சிட்டியை பார்த்த மாதிரி. ஒரு ஈவினிங் டைமில் ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு பால்கனி ஏரியா, அழகான பால்கனி ஏரியா. இந்த வீட்டினுடைய அடிநிலம் 1200, 2000 சதுரடி பில்டிங் கீழே மேலே சேர்த்தி சவுத் பார்த்த மாதிரி வீடு இது. லோனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் 55 லட்சம் டு 60 லட்சம் வரைக்கும் லோன் எலிஜிபிலிட்டி பண்ணிக்க முடியும். செகண்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர்கேஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே ஒரு யூட்டிலிட்டி ஏரியா, வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி. மேலே டாப்பில் 2 சின்டெக்ஸ் டேங்க்கு. ஃப்யூச்சரில் மேலே பில்டிங் பண்ணாலும் தனியாக பில்லர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.